எல்லாரையுமே சேர்த்து அழகாக ஸ்டில்ஸ்லாம் எடுத்துகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறாரு பாண்டியன். பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ஜோடி ஜோடியாக அழகாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இந்த ஃபோட்டோலாம் நம்ம வீட்டில் மாட்டினா சூப்பராக இருக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே கோமதி பார்க்குறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, 3 பிள்ளைங்களுக்கும் ஃபோட்டோஸ்லாம் ஒரே கல்யாணத்தில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணமே அவர் தான், அவர் தான் சொன்னார் இப்படி எடுக்க சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அங்கேருந்து ராஜி வராங்க. வந்த உடனே எல்லாரும் ஏதாவது ஒரு வேலை சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்தாங்க கொஞ்ச நேரம் குழந்தைய வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த கொஞ்ச நேரம் பேக் வச்சிரு, இதை பண்ணு அதை பண்ணி வேலை வாங்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே கதிர் பார்த்துட்டே இருக்காரு. இந்த வேலை செய்யாதுன்னு சொல்ல போகிறாரு, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்றாங்க. வேலை பண்ணிகிட்டே இருக்கும்போது கிட்ட போய் கதிர் சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ நிறைய வேலை பண்ணிகிட்டு இருக்க சரியா, இந்தா ஜூஸ் இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. சும்மா வேலை செஞ்சிட்டே இருக்காத, போய் எங்கேயாவது போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. இது எல்லாமே மீனா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. சிரிச்சிட்டு போயிட்டு கதிர்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நம்ம போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன், எதுக்காக, நாம தான் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம்ல அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை அதுக்காக இல்லை, அங்கே நம்ம உட்காஞ்சே எடுக்கல, நின்று மட்டும்தான் எடுக்கிறோம். இப்போ சேர் காலியாக இருக்குது, அதனால நம்ம போய் எடுத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூட்டிகிட்டு போகிறாங்க. செந்தில ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு உட்காஞ்சி ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் யாருமே இல்லை. ஒருத்தரை கூப்பிடுறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காடுறோம், நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை கரெக்டாக தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்தீங்களா அந்த மீனாக்கு திமுறை எப்படி ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கா, இவளெல்லாம் போய் தான் அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கும்போது சொல்கிறாரு, போதும் போதும் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு. இவரை போய் ஃபோட்டோ எடுக்க சொன்னோம் பார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. எவ்வளோ நாள் நம்ம மேலே காண்டு இருந்ததோ தெரியல, அதெல்லாம் இன்றைக்கே காமிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியன் வாங்க வாங்க போகலாம், எல்லாரும் சாப்பிடலையா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. குழலி அவங்க அம்மா அப்பா எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, இருங்க இருங்க நான் போயிட்டு பணம் கொண்டு வந்து கொடுத்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே உள்ளே போயிட்டு பணம் கொண்டு வராங்க. இந்த பணத்தை நம்ம இப்பயே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாங்க பணம், கல்யாணத்துக்கு நாங்கள் தரோன்னு சொன்னல, இந்தாங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஐயோ இப்போ எதுக்கு இது எல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லைங்க, உங்களுக்கு நிறைய பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும், அதனால நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கொடுக்குறாங்க. அப்போ குழலி சொல்கிறாங்க, இல்லை இன்னும் கல்யாணமே முடியல, செலவு எவ்வளோ ஆகுனே தெரியல, இதுக்கும் மேலே செலவாச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வா கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இந்தாங்க பணம்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. சரி பணத்தை விடுங்க, அவங்க தான் 80 பவுன் நகை போடுறாங்களே அது போதாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. 80 பவுனா, சரி ஒரு எடை போட்டு பார்த்துடலாம் கரெக்டாக இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே தங்கமயிலோட அம்மா அப்பா எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. தங்கமயிலும் என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படியே பார்க்குறாங்க. என்ன எடை மட்டும் தானே போடுவாங்க, தங்கமா என்னன்னு கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா கேட்குறாரு. எல்லாம் தாங்க கண்டுபிடிப்பாங்க, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த கல்யாணமே நடக்குமா என்னன்னு கேள்விக்குறியாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க.
அதில் என்னப்பா இருக்குது, எல்லா கல்யாணத்துலையும் செய்கிறது தான், இந்த நகைலாம் கரெக்டாக இருக்கான்னு எடை போட்டு பார்க்கறதுலாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எந்த நகையும் நம்ம வந்துட்டு எடை போட்டு பார்க்க வேண்டாம், விடுங்க, அவங்க என்ன பண்ணுறாங்களோ பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாதுப்பா, சபன்னு வந்துடுச்சு, கண்டிப்பாக எடை போட்டு பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே தங்கமயில் மயக்கம் போட்ட மாதிரி அப்படியே விடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழலி, தங்கமயிலோட அம்மா எல்லாருமே ஓடி வராங்க. தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. எழுந்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டமாக ஓடி வந்து கேட்குறாங்க. ஐயோ என்னாச்சு, சரவணன் பயங்கரமாக பதறாரு, என்னாச்சு தங்கமயில், எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லி.